Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, kabaddi தான், பிகே டுவெல் தான், tamilthalaivaas தான், என்ஒய்பி தான், ஜாலி தான். எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்குது. நாங்களும் அப்பப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்டு அத்தனை பேருக்கு நன்றி. எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் படிக்கிறோன்னு அர்த்தம். ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். N Y P, yes, new young player, அதுதான் ரொம்ப முக்கியம். முதுகெலும்பு, ஏன்னா spinal cord of any team. ஏன்னா ஃப்யூச்சரை கொண்டு போக போகிறது இந்த பசங்க தான். ரைட், நாலு பேர் ஆல்ரெடி சைன் பண்ணிட்டாங்க tamilthalaivaas, உங்களுக்கு தெரியும். ஆ ரைட், நிறைய பேர் எனக்கு சொல்லி தான் எனக்கே தெரியும். நேற்று மத்தியானம் ரெண்டரை மணிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் மேலே அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்துகிட்டே இருக்குது டவால் டிமில்ன்ட்டு. And nice to know that. அதில் ஆல்ரெடி நாங்கள் வீடியோ போட்டுட்டோம் ரெண்டு பேரை பற்றி. அபிராஜ் பவார் அவரை பற்றி போட்டிருக்கோம், அவர் லெஃப்ட் ரைடர். அப்புறம் rohitbeniwal அவரை பற்றி போட்டாச்சு, அவரும் ஒரு லெஃப்ட் ரைடர். அவர் எங்கே விளையாண்டார், யார் அவங்க கோச்சு, அவரோட சிக்னேச்சர் மூவ் என்ன, எதில் எதில் அவர் ஸ்ட்ராங்கு எல்லாம் போட்டாச்சு. பார்க்கணுன்னா போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லிட்டுங்க. என்ன கேள்வி இதில் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். ரைட், அது மட்டும் இல்லை, ஆஷு மாலிக் இருக்கார்ல, அவர் ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க ப்ரோ கபடி ஹிந்தியில் தான். அது ஒரு அரை மணி நேரம் வீடியோ. நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயம் பேசியிருக்காரு ஆஷு மாலிக். அதை பற்றி வேணால் கேளுங்க, நான் டிரான்ஸ்லேஷன் போடுறேன். ஏன்னா அவர் எப்படி வந்தார், நவீன் எக்ஸ்பிரஸுக்கும் அவருக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி, பாண்டிங் எப்படி, திடீர்னு எப்படி கேப்டன் ஆனார், அவரோட கோச்சு அவரோட கேப்டன் ஒரே ஆள், இது மாதிரி நிறைய விஷயங்கள், அவருக்கு பிடிச்ச பிளேயர்ஸ், அவருக்கு பிடிச்ச சாப்பாடு, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பாரா, அதை பற்றி வேறு சொல்லியிருக்காரு அவர். ஆமாம், பகலில், ராத்திரியில் இல்லை, பகலில் தூங்குறத சொல்கிறாரு. நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயம். சக்ஸஸை தலைமையில ஏற்றிக்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நிறகுணம் எப்போதுமே தழும்பாது. அந்த மாதிரி தான் அந்த ஆஷு மாலிக். அவரை பற்றி தெரியணும்னா கேளுங்க, நான் வீடியோ போடுறேன். இப்போ என்ன பேச போகிறேன், அந்த வீடியோ முதல்ல போட்டுங்கிறீங்களா? ஓகே, போடுறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாஸ்தி வியூஸ் போகாதனால இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கள் சேனல் வளர்ச்சிக்கு. எஸ் முருகன்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Murugan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. இல்லைனா மெம்பர்ஷிப் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மூணாவது ஆளை பற்றி சொல்லு என்ன அப்படிங்கிறீங்களா? எஸ், மூணு நாலு ரெண்டுத்தையுமே இதிலே சேர்த்து சொல்லிவிடுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. வீடியோ சொல்கிறேன். இப்போ விராட் கோலி வர டக்குன்னு ரிட்டையர் ஆகிட்டார். டக்குன்னு இல்லை, போன வாரமே சொன்னேன் அவர் ரிட்டையர் ஆகிடுவாருன்னு ரீசனோட. பார்க்காதவங்க அதுவும் போய் பாருங்கள். இப்போ விராட் கோலினை பற்றி அவருக்கு பதிலாக எந்த அஞ்சு பேர் வர ஆப்ஷன் இருக்குன்னு வேறு போட்டிருக்கேன். இல்லை வேறு நிறைய பேர் கோச்சிப்பீங்க, கபடி வீடியோவில் எதுக்கு கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறேன்னு. ஏன் பேசுகிறேன்னா, இப்போ சொல்ல போகிற பசங்க எல்லாருக்கும் கிரிக்கெட்டும் பிடிக்குமா, எல்லாமே ஏபி டிவிலியர்ஸ் மாதிரி கிரிக்கெட் விளையாடுறாங்க இந்த பசங்கள்லாம். எஸ், ஏற்கனவே பேசுகிறேன், அந்த ரோஹித் பெனிவாலுக்கும் ரொம்ப பிடிக்குமா கிரிக்கெட்டு, அபிராஜ் பவருக்கும் பிடிக்குமா, ஃப்ரீயாக இருக்கும்போது கிரிக்கெட் விளாட போயிடுவாங்க. ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். முக்கியமான விஷயத்துக்கு வந்துடும். yogeshyadav, எஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைட்டிலோட கொடுக்குறாங்க tamilthalaivaas, நல்லா இருக்குது. ஒன் டாப்பில் ஒன் டாப்லன்னு ஒருத்தருக்கு, அப்புறம் போலா ரைட் அப்படின்னு ஒருத்தருக்கு, அப்புறம் கொஞ்சம் இங்கப்பா இருக்கண்ணா, என்ன டைலாக் ஞாபகம் இருக்கா? பாஷால ரகுவரனை பார்த்து சொல்லாப்புல ரஜினி, கொஞ்சம் அங்கப்பா இருக்கண்ணா, நல்லாயிருக்கும் அந்த சீன். அதோட தமிழ் படத்தில் வந்து அதை ஸ்கூப் பண்ணியிருப்பாப்புல மிர்ச்சி சிவா, இன்னும் பயங்கரமாக இருக்கும், சூப்பர்பா. எனவே அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும் அதெல்லாம். மாணிக் பாஷா.
Right, yogeshyadav அவர் ஒரு ரைட் ரைடர். இப்போ நேற்று எடுத்தவங்க ரெண்டு பேருமே லெஃப்ட் ரைடர். அப் அபிராஜ் பவர் ஆகட்டும், rohitbeniwal. இப்போ ரைட் ரைடர் எடுத்திருக்காங்க yogeshyadav. Very interesting. இவரை பற்றின டா ஜாஸ்தி டீட்டெயில் நான் இன்னும் கலெக்ட் பண்ண முடியல, கேதர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இவரை பற்றி இன்னும் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ஒய்பி கேட்டகரியில் வந்திருக்கார் இல்லையா? So yogeshyadav right raider. வெறும் ரைடராக இருக்காங்களா, டிஃபென்ஸ் எங்கன்னு நிறைய பேர் வேறு கேட்டிங்க, வந்துட்டார்ல tarun தூல். எஸ், அவர் ஒரு ரைட் கவர். ஏற்கனவே போன சீசன் வரைக்கும் அபிஷேக் தான் இருந்தார் ரைட் கவர். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காரு tarun தூல். அண்ட் இவரும் யுவா கபடி சீரீஸ்லாம் விளையாடுப்பாருன்னு நினைக்கிறேன். தேடி தேடி பார்த்தா கிடைக்கல, டைம் ஆச்சுன்னு கடை கடை இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த அளவுக்கு என்ஒய்பி முக்கியம்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி போன சீசன் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தீரஜ் பல்மரே, ராம்குமார் மாயாண்டி, அனுஜ்குமார் இவங்கெல்லாம் வந்து என்ஒய்பியை சைன் பண்ணாங்க. சம் மேட்சஸ் கிடச்சது, சம் கிடைக்கல. நிறைய பேர் சொல்லுவீங்க சான்ஸே கிடைக்கல சார். எடுத்தோன்னே எல்லாருமே வந்து இப்போ பிளேயிங் கிரிக்கெட்டில் பிளேயிங் லெவன்லேயும் ஸ்டார்டிங் லெவலில் இருக்கும்னு அவசியம் இல்லை. இவங்க கூடயே ட்ராவல் ஆகி, அதனால தான் சொல்கிறேன், ஆஷு மாலிக் இன்டர்வியூ எனக்கு சொல்லுவார் பாருங்கள், எவ்வளோ கற்றுக்கிட்டார் இந்த மாதிரின்னு. இன்னும் எக்ஸ்ட்ரா பிளேயராக இருக்கிறது, சப்ஸ்டிடியூட்டாக இருக்கிறது, கிரிக்கெட் ஆகட்டும் கபடி ஆகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், இப்போ இந்த tarun தூல் இருக்கார்ல, அவர் வந்து சோனிபேட்ன்ற ஊர்லேருந்து வராரு, ஹரியானா. ஹரியானா ஹரிக்கன் யார் தெரியுமா? கபில் தேவ். யா, ஆல்ரவுண்டர், நானூற்றி முப்பத்தி நாலு டெஸ்ட் விக்கெட் எடுத்தார். Very good allrounder. Yes, so இப்போதைக்கு இந்த என்ஒய்பியை முடிச்சுடுவோம். இன்னும் நிறைய இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. ஸோ எந்த நாலு பேர்? அபிராஜ் பவார், rohitbeniwal, yogeshyadav, tarun தூல், இந்த நாலு பேர் சென்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி என்னென்ன தெரியுமோ சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும், வியூஸ் தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு இவ்வளோ தான். புரிபத்த நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொன்று சந்திக்கிறேன். Thank you so much.